நண்பர்களே, இப்போதே நீங்க கேட்க போற இந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையவே மாத்திடும். நம்புங்க. இது சாதாரண ராசிபலன் இல்ல. இது உங்களுக்கான விதியின் அழைப்பு. மகர ராசிக்காரர்களே, கவனமா கேளுங்க. ஏன்னா அடுத்த பதினைந்து நாட்கள்ல நடக்க போற மாற்றம் உங்க கற்பனைக்கு அப்பாற்பட்டது. நான் இப்ப சொல்ல போறது நூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு ஒரு தரம் மட்டும் நடக்கிற ஒரு அதிசயம். உங்க கையில இருக்கிற இந்த மொபைல் போனை கீழே வைக்காதீங்க. ஏன்னா அடுத்த சில நிமிஷங்கள்ல நான் சொல்ல போற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. இந்த கணத்துல, இந்த நொடியில, வானத்துல ஏதோ ஒரு மாபெரும் மாற்றம் நடந்துட்டு இருக்கு. அத உணர முடியுதா உங்களால? உங்க உள்ளம் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கு இல்லையா? அந்த உள்ளுணர்வு தப்பு இல்ல, அது சரியான சமிக்ஞை தான். கடந்த சில வருஷங்களா நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவு போராடினீங்க, எத்தனை இரவுகள் தூக்கமில்லாம கண்ணீர் விட்டீங்க, எத்தனை முறை உங்க கனவுகள் உடைஞ்சது, எத்தனை தடவை நீங்க தோத்து போனதா நினைச்சீங்க. ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த கஷ்டகாலம் முடிஞ்சிருச்சு. அடுத்த முப்பது நாட்களில் உங்க வாழ்க்கையில மூணு பெரிய நிகழ்வுகள் நடக்கப் போகுது. இந்த மூணு நிகழ்வுகளும் உங்கள முழுசா மாத்திடும். நீங்க இதுவரைக்கும் யாரா இருந்தீங்களோ அதுக்கப்புறம் வேற ஒரு ஆளா மாறிடுவீங்க. முதல் நிகழ்வு, திடீர்னு ஒரு பெரிய வாய்ப்பு உங்க கதவை தட்டும். அது எதிர்பாராத இடத்துல இருந்து வரும். நீங்க நினைச்சிட்டு இருந்த இடத்துல இருந்து கிடையாது. அது வேற ஒரு திசையில இருந்து வரும். அதை நீங்க தவற விடக்கூடாது. ரெண்டாவது நிகழ்வு, உங்க எதிரிகள் ஒரு வழியா தோத்து போவாங்க. உங்களுக்கு எதிரா சதி செய்தவங்க, உங்களை வீழ்த்த முயன்றவங்க, உங்க பேரை கெடுக்க நினைச்சவங்க, அவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரா தோல்வியை சந்திப்பாங்க. மூன்றாவது நிகழ்வு, இதுதான் மிக முக்கியம். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய உறவு உருவாகும். அது காதல் உறவா இருக்கலாம், வியாபார கூட்டாளியா இருக்கலாம், ஆன்மீக குருவா இருக்கலாம். ஆனால் அந்த உறவு உங்க வாழ்நாள் முழுக்க உங்களோட இருக்கும். அந்த நபர் உங்க வாழ்க்கைய நல்ல பாதைக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இவ்வளவு நல்லது எப்படி ஒரே நேரத்துல நடக்கும்னு. அதுக்கு பதில் சொல்றேன், கேளுங்க. இப்போ வானத்துல நடக்கிற கிரக சஞ்சாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமானது. குரு பகவான் உங்க ராசிக்கு மிக நல்ல நிலையில பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. சனி பகவான் கூட உங்களுக்கு ஆதரவா நில மாறிட்டாரு. ராகு கேது இப்போ இருக்கிற இடம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். இதெல்லாம் சும்மா சொல்ற வார்த்தைகள் இல்ல. ஜோதிட சாஸ்திரத்துல ஆயிரம் வருஷமா சொல்லப்பட்ட உண்மைகள். இந்த மாதிரி கிரக நிலை நூறு வருஷத்துக்கு ஒருத்தரம் தான் வரும். அதுவும் மகர ராசிக்காரங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வர்றதே அபூர்வம். நீங்க இப்போ நினைச்சிட்டு இருப்பீங்க, எனக்கு ஏன் இத்தனை நாள் கஷ்டம் வந்துச்சுன்னு. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. கடந்த சில வருஷங்களா சனி பகவான் உங்களை சோதிச்சுட்டு இருந்தாரு. ஆனால் அது தண்டனை இல்ல, அது பிரீட்சை. நீங்க எவ்வளவு வலிமையானவங்கன்னு, எவ்வளவு பொறுமையானவங்கன்னு, எவ்வளவு நம்பிக்கையோட இருக்கீங்கன்னு.
அத சோதிக்கத்தான் அந்த கஷ்டங்கள் வந்தது. இப்போ அந்த பரீட்சையில நீங்க தேர்ச்சி பெற்றுட்டீங்க. அதனால தான் இப்போ உங்களுக்கு பரிசு கிடைக்கப் போகுது. அந்த பரிசு என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில நீங்க எப்பவும் கனவு கண்ட எல்லாமே நடக்கும். உங்களுக்கு இப்ப வேலை இல்லாம இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. அடுத்த பஞ்ச நாட்களுக்குள்ள ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வரும். அதுவும் சும்மா வேலை இல்ல. உங்க திறமைய முழுசா காட்டுற மாதிரி ஒரு வேலை. உங்களுக்கு மதிப்பு கொடுக்கற மாதிரி ஒரு வேலை. நல்ல சம்பளம் கொடுக்கற மாதிரி ஒரு வேலை. நீங்க வேலைக்கு போகும்போது மனசுல சந்தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு வேலை. இத நம்புங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஏன்னா கிரகங்கள் அப்படி சொல்லுது. நீங்க இப்போ ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆனா பணம் இல்லாம தயங்கிட்டு இருக்கீங்களா? இனி தயங்க வேண்டாம். அடுத்த இருபது நாட்களுக்குள்ள உங்களுக்கு வேணும்னா பணம் கிடைக்கும். அது யாரோ ஒருத்தர் கடனா கொடுப்பாங்க. இல்ல உங்களுக்கு திடீர்னு ஏதோ வழியில பணம் வரும். கடன் வாங்கினா கூட பயப்படாதீங்க. ஏன்னா அந்த கடனை நீங்க விரைவில திருப்பி கொடுத்துடுவீங்க. உங்க வியாபாரம் நல்லா நடக்கும், லாபம் வரும், வாடிக்கையாளர்கள் அதிகமா வருவாங்க, உங்க பேர் பிரபலமாகும், சந்தையில உங்க மதிப்பு உயரும். இப்போ உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வேலை இருக்கா? ஆனா சம்பளம் குறைவா இருக்கா? அதிகாரிகள் உங்கள மதிக்கலையா? உங்க உழைப்புக்கு பலன் கிடைக்கலையா? இனி கவலைப்படாதீங்க. அடுத்த இருபத்தைந்து நாட்களுக்குள்ள உங்க அலுவலகத்துல ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்களுக்கு புரமோஷன் கிடைக்கலாம், சம்பளம் உயரலாம், இல்லாட்டி வேற ஒரு நல்ல நிறுவனம் உங்களை அழைக்கலாம். எந்த வழியில வந்தாலும் உங்க மதிப்பு கூடும், உங்க வருமானம் அதிகமாகும், உங்க வாழ்க்கை தரம் உயரும். நீங்க படிச்சிட்டு இருக்கீங்களா? தேர்வுல பாஸ் ஆகலையா? வேற என்ன படிக்கலாம்னு தெரியலையா? குழப்பத்துல இருக்கீங்களா? இனிமே குழப்பம் வேண்டாம். அடுத்த பத்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். என்ன படிக்கணும், எந்த துறையில போகணும், எப்படி வெற்றி பெறலாம்னு எல்லாம் தெரிஞ்சிரும். யாரோ ஒரு நல்ல ஆசிரியர் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இல்லாட்டி உங்க மனசே சொல்லிடும். அதுக்கப்புறம் படிப்புல நல்ல முன்னேற்றம் வரும். மதிப்பெண் அதிகமாகும், கல்லூரியில சேர்ற வாய்ப்பு வரும். ஸ்காலர்ஷிப் கூட கிடைக்கலாம். உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு ஆசை இருக்கா? விசா கிடைக்கலையா? வாய்ப்பு தொலைஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? மனச தளர விடாதீங்க. அடுத்த முப்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருக்கு இருக்கு. திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது வேலைக்காகவோ இருக்கலாம், படிப்புக்காகவோ இருக்கலாம், வியாபாரத்துக்காகவோ இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அந்த வாய்ப்பு உங்களை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கும். விசா எளிதா கிடைக்கும். எல்லா ஏற்பாடுகளும் சரியா நடக்கும். நீங்க போகணும்னு நினைக்கிற நாடு உங்களை வரவேற்கும்.
இப்போ நாம பணத்தை பத்தி பேசுவோம். மகர ராசிக்காரங்களுக்கு பணம் என்பது மிக முக்கியம். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க, சேமிக்கிற பழக்கம் உள்ளவங்க. ஆனா எப்பவும் போதுமான பணம் இல்லாம தவிச்சிட்டு இருப்பீங்க. இனி அந்த நிலைமை மாறும். அடுத்த பதினஞ்சு நாட்களில உங்களுக்கு பணம் திடீர்னு வரும். அது எப்படி வரும்னு தெரியுமா? நீங்க மறந்துட்ட ஒரு கடன் திரும்ப வரும். இல்லாட்டி பழைய முதலீடு லாபமா மாறும். சொத்து வித்தா நல்ல விலை கிடைக்கும். வீட்ல பழைய நகைகள் கிடைக்கும். எந்த வழியில வந்தாலும் உங்க கையில திடீர்னு நல்ல தொகை சேரும். அந்த பணத்தை என்ன செய்யணும்னு கேக்குறீங்களா? கேளுங்க. அதுல பாதிய சேமிச்சு வைங்க, வங்கியில போட்டுடுங்க. அப்புறம் கொஞ்சம் பணத்தை முதலீடு பண்ணுங்க. ஒரு சின்ன வியாபாரமா ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி ஷேர் மார்க்கெட்ல போடலாம். ஆனா கவனமா போடுங்க. யாரையாவது கேட்டுட்டு போடுங்க. எதையும் விரைவா முடிவு எடுக்காதீங்க. ஆனால் இப்போ முதலீடு பண்ணுனா அது நல்ல லாபம் கொடுக்கும். அப்புறம் கொஞ்சம் பணத்தை குடும்பத்துக்காக செலவு பண்ணுங்க. வீட்ல வேணும்னா பொருள் வாங்குங்க. குடும்பத்தோட எங்காவது போய் வாங்க. அவங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. மீதி இருக்கிற பணத்தை கோவிலுக்கு காணிக்கையா கொடுங்க. ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. அப்போதான் உங்களுக்கு இன்னும் பணம் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு கடன் இருக்கா? அது வீட்டு கடனா இருக்கலாம், தனிநபர் கடனா இருக்கலாம், கார் லோனா இருக்கலாம், கிரெடிட் கார்டு கடனா இருக்கலாம். எந்த கடனா இருந்தாலும் அதை திருப்பி செலுத்துற வழி அடுத்த இருபது நாட்களுக்குள்ள கிடைக்கும். திடீர்னு உங்க வருமானம் அதிகமாகும், போனஸ் கிடைக்கும், கமிஷன் வரும். அப்போ நீங்க முதல்ல உங்க கடனை தீர்த்துடுங்க. கடன் இல்லாம வாழ்றது தான் சந்தோஷமான வாழ்க்கை. கடன் இருக்கும்போது மனசுல எப்பவும் பயமா இருக்கும். அந்த பயம் போனாதான் உண்மையான சுதந்திரம் கிடைக்கும். அதனால முதல்ல கடனை தீர்த்துடுங்க. அப்புறம் நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டே இருக்கீங்களா? நல்ல நேரம் இது. அடுத்த இருபத்தைந்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச வீடு கிடைக்கும். விலை கொஞ்சம் குறைவா இருக்கும். லோன் எளிதா கிடைக்கும். எல்லா காகிதங்களும் சரியா இருக்கும். ஏமாற்றம் இருக்காது. நல்ல இடத்துல வீடு கிடைக்கும். அக்கம் பக்கம் நல்லா இருக்கும். போக்குவரத்து வசதி இருக்கும். வீட்டோட வாஸ்து கூட சரியா இருக்கும். அந்த வீட்ல வாழ்ந்தா உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். செல்வம் பெருகும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மகிழ்ச்சி வரும். நீங்க இப்போ வாடகை வீட்ல தான் இருக்கீங்களா? அத விட்டுட்டு சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்கா? விரைவில் அந்த ஆசை நிறைவேறும். உங்க பெற்றோர்கள் வீடு வச்சிருந்தாங்களா? அதுல இருந்து நீங்க பிரிஞ்சு இருக்கீங்களா? மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகலாம். இல்லாட்டி உங்க மனைவி அல்லது கணவர் வீட்ல இருந்து வீடு கிடைக்கலாம். எப்படியா இருந்தாலும் சொந்த வீடுன்பது உங்களுக்கு கிடைக்கும்.
அதுல குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்வீங்க. இப்போ வண்டி வாங்கணும்னு ஆசை இருக்கா? கார் வாங்கணுமா? பைக் வாங்கணுமா? இ ஸ்கூட்டர் வாங்கணுமா? என்ன வேணாலும் வாங்கலாம். அடுத்த பத்து நாட்களுக்குள்ள அதுக்கான பணம் கிடைக்கும். நல்ல டீல் கிடைக்கும். விலை கம்மியா இருக்கும். இ எம் ஐ குறைவா இருக்கும். புதுசா வண்டி வாங்கினா பெருமையா இருக்கும். அந்த வண்டியில குடும்பத்தோட போகும்போது சந்தோஷமா இருக்கும். உங்க நண்பர்கள் பார்த்து பொறாமப்படுவாங்க. ஆனா நீங்க அவங்களையும் அழைச்சிட்டு போங்க. சந்தோஷத்தை பகிர்ந்துக்குங்க. நீங்க இப்போ நினைச்சிட்டு இருப்பீங்க, இவ்வளவும் எப்படி சாத்தியம்னு. ஆனா இம ஆ நான் நம்புங்க. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும்போது சாத்தியமற்றதுன்னு ஒண்ணுமே இல்ல. குரு பகவான் இப்போ இருக்கிற நிலை மிக மிக சிறப்பானது. அவர் உங்க ராசிக்கு பதினோராவது இடத்துல பார்வை போடுறாரு. அது லாப ஸ்தானம். அதனால தான் உங்களுக்கு பணம் வரும், வாய்ப்புகள் வரும், வெற்றி கிடைக்கும். சனி பகவான் கூட இப்போ நல்ல நிலையில இருக்காரு. அவர் உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல பார்வை போடுறாரு. அது தன ஸ்தானம். அதனால தான் சேமிப்பு அதிகமாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி வரும், பேச்சுல இனிமை வரும். ராகு கேது இப்போ இருக்கிற நிலை மிக முக்கியம். ராகு உங்க ராசிக்கு நாலாவது இடத்துல இருக்காரு. அது சுகஸ்தானம். அதனால தான் வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க. தாயார் ஆசீர்வாதம் கிடைக்கும், மன அமைதி வரும். கேது பத்தாவது இடத்துல இருக்காரு. அது கர்மஸ்தானம். அதனால தான் வேலையில வெற்றி கிடைக்கும். அலுவலகத்துல மதிப்பு கூடும், தொழிலில் முன்னேற்றம் வரும். இப்படி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கும்போது நீங்க என்ன வேணாலும் சாதிக்கலாம். ஆனா ஒரு விஷயம் கவனிங்க, எல்லாமே எளிதா கிடைக்காது. கொஞ்சம் முயற்சி பண்ணணும், உழைக்கணும், கடவுள் கைய பிடிச்சிட்டு நடக்கணும். ஏன்னா வாய்ப்புகள் வரும். ஆனா அத பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. திறமை உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அத வெளிப்படுத்துறது நீங்க தான் செய்யணும். அதிர்ஷ்டம் உங்களோட நடக்கும். ஆனா அத அழைக்கிறது உங்க பொறுப்பு. அதனால சும்மா இருக்காதீங்க. சோம்பேறித்தனமா இருக்காதீங்க. ஆக்டிவா இருங்க. உற்சாகமா இருங்க. எந்த வாய்ப்பு வந்தாலும் அத பயன்படுத்திக்கங்க. அடுத்த பதினஞ்சு நாட்களில முதல் கட்டம் ஆரம்பிக்கும். இந்த கட்டத்துல உங்களுக்கு புதுசா ஒரு யோசனை வரும், ஒரு பிளான் தோணும். என்ன செய்யலாம்னு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த யோசனைய உடனே செயல்படுத்துங்க. யாரையும் கேட்காதீங்க. உங்க மனசு சொல்றத கேளுங்க. உங்க உள்ளுணர்வு எப்பவும் சரியானதுதான். அத நம்புங்க. அதுக்கப்புறம் பதினைஞ்சு நாட்களில இரண்டாம் கட்டம் வரும். இந்த கட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஆள் கிடைப்பாங்க. அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க, வழிகாட்டுவாங்க, ஊக்கப்படுத்துவாங்க. அவங்கள உங்க நண்பராக்கிக்கங்க. அவங்க சொல்றத கேளுங்க. அவங்க உங்க வாழ்க்கைய மாத்தி அமைப்பாங்க. அப்புறம் கடைசி பதினஞ்சு நாட்கள்ல மூணாம் கட்டம் வரும். இந்த கட்டத்துல உங்க கனவு நனவாகும். நீங்க எதை நினைச்சீங்களோ அது நடக்கும். எதை விரும்பினீங்களோ அது கிடைக்கும். எங்க போகணும்னு நினைச்சீங்களோ அங்க போவீங்க. இது மாயமா தெரியலாம்.
ஆனா இது உண்மை. ஏன்னா கிரகங்கள் உங்க கூட இருக்கு. கடவுளோட அருள் உங்க மேல இருக்கு. முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு இருக்கு. அதனால எதுவும் சாத்தியம்தான். இப்போ காதல் பத்தி பேசுவோம். மகர ராசிக்காரங்க காதலில கொஞ்சம் மெதுவா இருப்பாங்க. உணர்ச்சிகளை வெளிப்படுத்த பயப்படுவாங்க. மனசுல நிறைய இருக்கும். ஆனால் சொல்ல தெரியாது. அதனால காதல் பல முறை தோல்வியில முடியும். ஆனா இனிமே அந்த நிலைமை மாறும். அடுத்த இருபது நாட்களில உங்க வாழ்க்கையில ஒருத்தர் நுழைவாங்க. அவங்க உங்கள புரிஞ்சுப்பாங்க. உங்க மௌனத்தையும் கேட்பாங்க. உங்க கண்களையும் படிப்பாங்க. உங்க மனசையும் அறிவாங்க. அவங்களோட உங்களுக்கு பேசவே தேவையில்ல. சும்மா இருந்தாலும் புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறது அதிர்ஷ்டம்தான். நீங்க இப்போ யாரையாவது காதலிச்சிட்டு இருக்கீங்களா? ஆனா அவங்க பதில் சொல்லலையா? காத்திருங்க. அடுத்த சில நாட்கள்ல அவங்க மனசு மாறும். உங்க மேல காதல் வரும். உங்களை ஏத்துக்குவாங்க. ஏன்னா இப்போ உங்க மேல ஒரு பிரகாசம் வரும், ஒரு கவர்ச்சி வரும், ஒரு நம்பிக்கை வரும். அத பார்த்து எவரும் ஈர்க்கப்படுவாங்க, உங்களை விரும்புவாங்க, உங்களோட இருக்க ஆசைப்படுவாங்க. அதனால பயப்படாம உங்க காதல வெளிப்படுத்துங்க. தயங்காம உங்க மனச சொல்லுங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு திருமணம் ஆகாம இருக்கா? வயசு கூடிட்டு போகுதா? பெற்றோர்கள் கவலைப்படுறாங்களா? உறவினர்கள் கேள்வி கேக்குறாங்களா? இனிமே கவலைப்படாதீங்க. அடுத்த முப்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். அது எதிர்பாராத இடத்துல இருந்து வரும். யாரோ ஒருத்தர் பரிந்துரை செய்வாங்க. இல்லாட்டி மேட்ரிமோனியில கிடைக்கும். இல்லாட்டி உங்க வேலையில சந்திப்பீங்க, எங்கேயும் கிடைக்கும். ஆனா நல்ல ஆள் கிடைக்கும். உங்களை மதிக்கிற மாதிரி ஆள், உங்களை நேசிக்கிற மாதிரி ஆள், உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி ஆள். அப்படிப்பட்ட ஆளோட திருமணம் நடக்கும். சந்தோஷமான வாழ்க்கை அமையும். உங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிருச்சா? ஆனால் கணவன் மனைவி இடையில பிரச்சனை இருக்கா? சண்டை சச்சரவு நடக்குதா? புரிதல் இல்லாம இருக்கா? இனிமே அந்த பிரச்சனை தீரும். அடுத்த பதினைஞ்சு நாட்களில் உங்க இரண்டு பேருக்கும் இடையில நல்லது நடக்கும். மறுபடியும் காதல் வரும், புரிதல் வரும், நம்பிக்கை வரும். ஒருத்தருக்கொருத்தர் மதிப்பு கொடுப்பீங்க, மரியாதை கொடுப்பீங்க, வா நேசிப்பீங்க. குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். குழந்தைகள் சந்தோஷமா இருப்பாங்க. வீட்ல சமாதானம் இருக்கும். குழந்தை இல்லாம கஷ்டப்படுறீங்களா? வருஷக்கணக்கா முயற்சி செய்யறீங்களா? மருத்துவர்கள் முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? மனசு உடைஞ்சு போச்சா? நம்பிக்கை இழந்துட்டீங்களா? இனிமே நம்பிக்கைய விடாதீங்க. கடவுள் இருக்காரு. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த சில மாசங்களில உங்களுக்கு நல்ல செய்தி வரும். குழந்தை வரும். உங்க வீட்ல குழந்தை சிரிப்பு கேக்கும். அந்த சந்தோஷம் வார்த்தைகளால சொல்ல முடியாது. அத அனுபவிச்சாதான் தெரியும். அதனால பொறுமையா காத்திருங்க.
நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் குழந்தை கிடைக்கும். உங்க குழந்தைகள் படிப்புல சரியா இல்லையா? தேர்வுல மார்க் குறைவா இருக்கா? இதுல மனசு வைக்கலையா? கேம்ஸ் விளையாடிட்டே இருக்காங்களா? பெற்றோர்களான உங்களுக்கு கவலையா இருக்கா? இனிமே கவலை வேண்டாம். அடுத்த இருபது நாட்களில உங்க குழந்தைகள் மாறுவாங்க. படிப்புல கவனம் செலுத்துவாங்க. மதிப்பெண் அதிகமாகவும், ஆசிரியர்கள் பாராட்டுவாங்க. பள்ளியில பரிசு கிடைக்கும். நீங்க பெருமையா இருப்பீங்க. உங்க முகத்துல சந்தோஷம் தெரியும். இப்போ உடல் ஆரோக்கியம் பத்தி பேசுவோம். மகர ராசிக்காரங்க உடம்ப பத்தி கவனிக்கிறது குறைவு. எப்பவும் வேலை வேலைன்னு இருப்பாங்க. சாப்பாடு சரியா சாப்பிட மாட்டாங்க. உடற்பயிற்சி செய்ய மாட்டாங்க. தூக்கம் குறைவா இருக்கும். அதனால உடம்புல பல பிரச்சனைகள் வரும். முதுகு வலி வரும், முழங்கால் வலி வரும், தலைவலி வரும், செரிமான பிரச்சனை வரும். ஆனா இனிமே இந்த பிரச்சனைகள் குறையும். அடுத்த இருபத்தைந்து நாட்களில உங்க ஆரோக்கியம் மேம்படும். வலி குறையும், சக்தி கூடும், சோர்வு போகும், உற்சாகம் வரும். ஆனால் அதுக்கு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணணும். தினமும் காலையில நடைப்பயிற்சி செய்யுங்க, யோகா செய்யுங்க, சரியான நேரத்துல சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க, தண்ணீர் நிறைய குடியுங்க, எட்டு மணி நேரம் தூங்குங்க. இப்படி செஞ்சா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், நோய் வராது, நீண்ட ஆயுள் கிடைக்கும், வலுவா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நாட்பட்ட நோய் இருக்கா? மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கீங்களா? மருத்துவர்கள் பலமுறை மாறினாங்களா? ஆனால் நிரந்தர தீர்வு கிடைக்கலையா? இனிமேல நம்பிக்கை வையுங்க. அடுத்த முப்பது நாட்களில ஒரு நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க. அவங்க உங்க பிரச்சனைய சரியா கண்டுபிடிப்பாங்க, சரியான சிகிச்சை கொடுப்பாங்க. மருந்து வேலை செய்யும், நோய் குணமாகும், உடம்பு பழைய நிலைக்கு வரும். மறுபடியும் ஆரோக்கியமா இருப்பீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் திரும்பும். மனதளவுல பிரச்சனை இருக்கா? டென்ஷன் அதிகமா இருக்கா? தூக்கம் வரலையா? எதுலயும் மனசு இல்லையா? சந்தோஷம் தெரியலையா? இனிமே அந்த நிலைமை மாறும். அடுத்த பதினஞ்சு நாட்களில உங்க மனநிலை மாறும். ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஆதரவா நிப்பாங்க. அப்போ மனசுல நம்பிக்கை வரும், பயம் போகும், கவலை குறையும், மகிழ்ச்சி வரும், தூக்கம் நல்லா வரும், சாப்பாடு ருசியா இருக்கும், எல்லாமே நல்லா தெரியும். இப்போ குடும்பம் பத்தி பேசுவோம். உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா? தாய் தந்தையரோட சண்டை இருக்கா? சகோதர சகோதரிகளோட பிரிவு இருக்கா? உறவினர்களோட விரோதம் இருக்கா? இனிமேல் இந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்த இருபது நாட்களில குடும்பத்துல சமாதானம் வரும். எல்லாரும் ஒன்னா சேருவாங்க. பழைய கசப்பு மறையும்.
புதுசா அன்பு வரும். ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க, மதிப்பாங்க, நேசிப்பாங்க. குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். உங்க பெற்றோர்கள் வயசானவங்களா? அவங்களுக்கு உடல் நலம் சரியில்லையா? உங்களால பாத்துக்க முடியலையா? மனசுல குற்ற உணர்வு இருக்கா? கவலைப்படாதீங்க. அடுத்த சில நாட்களில உங்களுக்கு நேரம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், வசதி கிடைக்கும். அப்போ உங்க பெற்றோரை நல்லா பாத்துக்கலாம். அவங்க நல்லா இருக்கிற மாதிரி கவனிக்கலாம். நல்ல டாக்டர் கிட்ட அழைத்துக்கிட்டு போகலாம். நல்ல மருந்து கொடுக்கலாம். நல்ல உணவு போடலாம். அப்போ அவங்களோட உடல் நலம் மேம்படும். மனசு சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு இருக்கிற குற்ற உணர்வு கம்மியாகும். நான் பிள்ளையாச்சே, என் கடமையை பாத்துக்கிட்டேன்னு நீங்க நிம்மதியா சொல்ல முடியும். உங்க குடும்பத்துல சொத்து பிரச்சனை இருக்கா? அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை எதுக்காகவோ பேசிக்காம இருக்காங்களா? நீதிமன்றத்துல கேஸ் போயிட்டு சண்டை சச்சரவு நடக்குதா? இனிமேல் இந்த சிக்கல்கள் தளரப் போகுது. அடுத்த முப்பது நாள்களுக்குள்ள ஒரு சமாதான முடிவு வரும். யாரோ ஒரு மூத்த பெரியவர் நடுவுல நிப்பாங்க. சமாதானம் பேசுவாங்க. எல்லாரும் தலைய குனிஞ்சு ஒப்புக்குவாங்க. பங்கினா கூட நல்லா பங்கு கிடைக்கும். உங்களுக்கு நியாயமான பகுதி வந்து சேரும். அநியாயமா எடுத்ததை யாராலையும் வச்சுக்க முடியாது. அது திரும்பியே உங்ககிட்ட வரப்போகுது. ஊர்ல, பணியிடத்துல, பேரம் பேச்சுல உங்க பேரை பார்த்து எதிரியா இருக்கும் சில பேர் இருக்காங்க. நீங்க சின்னதா ஏதாவது தவறு பண்ணீங்கன்னா அத பெரிய விஷயமா ஆக்குறவங்க, உங்கள கீழ இழுக்க முயற்சி பண்றவங்க, கண்ணுக்கே தெரியாம சதி பண்றவங்களா இருக்கலாம். ஆனால் ஒருத்தர மறக்காதீங்க. ராகு கேது சேர்ந்து உங்க ராசிக்கு இப்போ என்ன மாதிரி திருப்பம் கொடுக்குதுன்னு. அடுத்த பதினைந்து நாட்கள்ல இந்த மறைமுக எதிரிகள் தானாகவே தூரமா போவாங்க. சிலருடைய முகமூடி கிழியும். உண்மையான இயல்பு புலப்படும். யார் நிஜமா உங்க பக்கம் நிக்கறாங்க, யார் நாடகம் ஆடுறாங்கன்னு உங்களுக்கு தெளிவா தெரியும். படுத்த பன்னெண்டு நாட்கள்ல ஒரு பெரிய சண்டை வர மாதிரி சூழ்நிலை வரும். இதுதான் அந்த மூணாவது பெரும் பெரிய நிகழ்ச்சிக்கான துவக்கம். ஒரு சந்தர்ப்பத்துல உங்கள ரொம்ப கேவலப்படுத்தும் வார்த்தை யாரோ ஒருத்தர் பேசலாம். கூட்டம் இருக்கிற இடத்துல நடக்கலாம். Mobile, social media, office meeting, குடும்ப கூட்டம் எதுவா இருந்தாலும் உங்க கோபம் கைக்குள்ள வராம வெடிக்கணும் போல தோணும். ஆனா அங்கதான் உங்க சனி பகவானோட பரீட்சை வருகிறது. அந்த நிமிஷத்துல நீங்க அமைதியா இருந்துட்டீங்கன்னா, அந்த ஒரே மௌனம் உங்க வாழ்க்கைக்கே டர்னிங் பாயிண்ட் ஆகிடும். ஏன்னா அந்த சண்டைய உங்க மேலே கொண்டு வர முயற்சி பண்றவன் தான் பின்னாடி சிக்கிக்க மாட்டான். உண்மை வெளியில வரும். அந்த சம்பவத்துக்கு அடுத்த பத்து நாள்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும். அவங்க தான் சரி, அவங்க தானே பொறுமையோட இருந்தாங்கன்னு எல்லாரும் பேசுவாங்க. சிலர் வந்து நேர்ல மன்னிப்பு கேட்பாங்க.
உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த நிமிஷம் உங்க கண்களில கண்ணீர் வரலாம். ஆனா அது வலியின் கண்ணீர் இல்ல, அது நிம்மதியின் கண்ணீரு. இப்போ உங்க கரியர் பத்தி இன்னும் ஆழமா போய் பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் கஷ்டப்படுறதுக்கு தயக்கம் இல்லாதவங்க. பணி மனுஷி, உழைப்பு தான் தான் உங்க அடையாளம். ஆனா பல வருஷமா உழைச்சா பலன் கொஞ்சம் தான் வந்திருக்கும். அங்கதான் இந்த நூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரும் சக்தி உங்ககிட்ட வந்து சேருது. குரு பகவான், சனி, கேது இந்த மூணு சக்தியும் சேர்ந்து உங்க கர்ம பாவத்தை பார்த்துட்டு ஒரு பெரிய டோர் திறக்கிற மாதிரி இருக்கும். இவனுக்கு இப்போ வீணா தடைகள் வேண்டாம், வாய்ப்புகள் தான் வேணும்னு பிளான் செஞ்ச மாதிரி அடுத்து வரும் முப்பது நாட்களுக்குள்ள வேலை செய்யறவங்களுக்கு ஒரு மிக ரேரான சந்தர்ப்பம் வரப்போகுது. உங்களை எங்காவது ஒரு புதிய ப்ராஜெக்டுக்கு நியமிக்கலாம். வெளிய நாட்டுக்கான டீம், புதிய பிரான்ச், ரகசிய ப்ராஜெக்ட், டைரக்ட் மேலதிகாரிகளோட தொடர்பு. இப்படி ஒரு பொசிஷன் வரும். ஆரம்பத்துல நீங்க பயப்படுவீங்க. என்னால முடியுமா, இது என் லெவல்க்கும் மேல இருக்கும் போல ன்னு. ஆனா அந்த ஒரு ஆம்னு சொன்ன தைரியம்தான் உங்க ஜீவன்ல மிகப்பெரிய உச்சபட்ச வெற்றிக்கு வழி போடப் போகுது. இந்த கூடுதல் பொறுப்பை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த பனியா இருபது நாள்ல உங்க மேல் கவனம் அதிகரிக்கும். மேலாளர்கள் உங்க பேரை சொல்லுவாங்க, இந்த பையன் இந்த பொண்ணு தான் நமக்கு தேவைன்னு. அடுத்து வரும் சில மாதங்கள்ல அதற்கான பலன், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, வெளிநாட்டு ட்ரிப், இந்த மாதிரி ரிவார்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். இது முப்பது நாட்கள்ல நடக்கும். வியாபாரம் செய்யற மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலம் அதிசய காலம். அடுத்த பதினைஞ்சு நாட்களில முதல்ல ஒரு டவுட் வரும். வியாபாரம் மூடலாமா, போதுமா இந்த சிரமம் என்ன? கிளைண்ட் இல்ல, லாபம் இல்ல, கடன் குவிஞ்சிருக்கு, மனசு உடையும் டைம் அது. ஆனால் அதே நேரத்துல ராகு நாராம் ஸ்தானத்துல தங்கியிருக்கிற பலன் வெளிப்பட ஆரம்பிக்கும். வீட்டிலேயே சின்ன சின்ன டீலு, உங்க பழைய கஸ்டமர்கள்ல யாரோ ஒருத்தர் வந்து பெரிய ஆர்டர் கொடுக்கலன்னா கூட உங்க சேவை, உங்க ஒன்னர்ஸ்டிக்கு ரெஸ்பெக்ட் வந்து ஒரு லீட் தருவாங்க. இப்போ சற்று கல்வி, வெளிநாடு வாய்ப்பு பக்கம் போயிடலாம். நீங்க நீண்ட நாளா யோசிச்சுட்டே இருந்தீங்க. சர்டிபிகேஷன் படிக்கணும், லாங்குவேஜ் படிக்கணும், ஹை லெவல் ஸ்கில் கத்துக்கணும். ஆனா பணம், டைம், சப்போர்ட் எதுவும் ஜஸ்ட் அட்ஜஸ்ட் ஆகல. இனி அந்த பிளாக்கேஜ் கிளியரா போகுது. அடுத்த பதினைஞ்சு நாட்களில யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு இணைய லிங்க் அனுப்புவாங்க. ஆன்லைன் கோர்ஸு, பிரபல இன்ஸ்டிடியூட், இல்லைன்னா ஒரு செய்தி உங்க கண் முன்னாலும் மின்னும். நீங்க இது என்னால முடியாது போல இருக்குன்னு முதல்ல பின் திரும்ப நினைக்கலாம். ஆனா தன்னம்பிக்கை வச்சு முன்னாடி ஓடுங்க. அடுத்த முப்பது நாட்களில் அந்த கல்வி பாதை உங்களுக்கு ரெண்டு பெரிய கிஃப்ட் தரும். ஒன்னு, நீங்க எதிர்பார்த்ததை விட உயர்ந்த ஞானம், நெட்வொர்க். ரெண்டு, அடுத்த சில வருஷத்துக்கு உங்க வருமானத்தை ரொம்ப அதிகப்படுத்த போகிற ஒரு சக்தி வாய்ந்த ஸ்கில்.
இதுல வெளிநாட்டு கனவு கலந்திருந்தா, visa, university admission, scholarship, accreditation இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையிலே ரியாலிட்டியா மாற ஆரம்பிக்கும். ஷீல்டு காலமே இந்த அடுத்த முப்பது நாட்கள். மகர ராசிக்காரர்களே, இந்த அடுத்த முப்பது நாட்கள் உங்க வாழ்க்கையோட வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு அத்தியாயமா போகுது. இப்போ நீங்க எங்க இருக்கீங்கன்னு பொருட்டல்ல. சின்ன கிராமமா இருந்தாலும் பரவால்ல, பெரிய நகரமா இருந்தாலும் பரவால்ல, தனியா அழுதுகிட்டே இருக்கீங்களா, கூட்டத்துல சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களாங்கிறதும் பரவால்ல. உங்கள பத்தி யாரும் நம்பலேன்னு நீங்க நினைச்சாலும் பரவால்ல. இந்த பிரபஞ்சம் உங்கள நம்புது. உங்க ராசியின் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு ரெடியா நிக்குது. அது வரைக்கும் உங்க உயிரோட இருக்கும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் மதிங்க. உங்க மனச நேசிங்க, உங்க உடம்ப கவனிங்க, உங்க குடும்பத்தோட அன்பா பேசுங்க. உங்களுக்கு கிடைக்க போகும் பெரிய வாய்ப்புக்காக தயாரா இருங்க. உங்க ராசிக்கான இந்த பெரிய அதிசயத்தை முழு மனசோட ஏத்துக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த கணத்திலேயே ஒரு பெரிய ஆசீர்வாதம் அனுப்புற மாதிரி மனசு ஆசி சொல்லுது.